அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் trp வந்து பார்த்தோம் இல்லையா? அது மாதிரியே நம்ம அயனார் துணை, அதுக்கப்புறமா வந்து சிறகடிக்க ஆசை, இவங்க கூட நம்மளோட அதாவது டாப் டென்னில் இருக்காங்க. அவங்க வந்து தமிழ்நாடு அளவில் வந்து அயனார் துணையும் சரி சிறகடிக்க ஆசையும் சரி டாப் டென்லேயே இருக்காங்க. அயனார் துணை வந்து டாப் நைனில் இருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ செவன் வாங்கியிருக்காங்க அயனார் துணை. அதே மாதிரி சிறகடிக்க ஆசை வந்து செவன் பாயிண்ட் ஒன் த்ரீ வாங்கியிருக்காங்க. அது வந்து நல்ல சூப்பருங்க. இப்போ ஃபஸ்ட்டு பொசிஷனில் யா எப்போவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியில் இருக்கிற சீரியல் தான் வந்து ஃபஸ்ட் பொசிஷனில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. இப்போ சா டாப் சிக்ஸில் சிறகடிக்க ஆசை இருக்காங்க. டாப் நைனில் விஜய் டிவியோட அயனார் துணை இருக்காங்க. செம்மையாக இருக்குது. எயிட் டாப் நைனில் டாப் எயிட்டில் இருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஒன்னில் இருக்காங்க அயனார் துணை. சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஒன்று அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ தான் லான்ச் ஆச்சு அந்த சீரியல். அவ்வளோ பெரிய விஷயம், சூப்பரான விஷயங்க. அதே அதே மாதிரி சிறகடிக்க ஆசை சொல்லவே வேண்டாம். நம்ம விஜய் டிவியை பொறுத்தளவுக்கு அதான் நம்பர் ஒன்னில் இருக்காங்க இல்லையா? என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்தை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?